மர்மம்.
வணக்கம் நேயர்களே. ஒரு மனிதன் இறந்த பிறகு என்னவாகிறான் என்பது பல்லாயிரம் ஆண்டுகளாக நீடிக்கக்கூடிய விடையில்லாத கேள்வியாகவே இருக்கிறது. ஒரு மனிதனின் உயிர் அல்லது ஆத்மா இறந்த பிறகு எங்கே போகிறது என்பதற்கு ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு கருத்தியலை சார்ந்த நம்பிக்கைகளை கொண்டிருக்கிறது. அறிவியலும் தனது பங்கிற்கு வெவ்வேறு விதமான விளக்கங்களை கொடுக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் அறிவியலின் விளக்கங்களை அசைத்து பார்க்கக்கூடிய சில நிகழ்வுகளும் நடந்திருக்கின்றன. அந்த நிகழ்வுகளைத்தான் இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
மரணத்தின் இறுதி வரை சென்று திரும்பியவர்களின் அதிர்ச்சி வாக்குமூலம். மறுபிறவி இருப்பது உண்மையா? மரணத்திற்கு பிறகு உயிர் எங்கே செல்கிறது? இறந்த பின்னும் இறக்காத மர்மங்கள். மர்மம்.
பொதுவாக நாம் என்பது நமது உடலா அல்லது மனமா என்கின்ற கேள்விகளும் நீடிக்கின்றன. உடல் என்றால் உடலில் இருக்கக்கூடிய கண், காது, மூக்கு போன்ற உறுப்புகள் தான் நாமா? அப்படி என்றால் உறங்கும் போது ஏன் இது போன்ற உறுப்புகளை நம்மால் உணர முடிவதில்லை என்பது போன்ற பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் நாம் என்பது மனம் சார்ந்த ஒரு விஷயம், மனதால் உணரக்கூடியதுதான் நாம் என்கின்ற விவாதங்களும் எழுகின்றன. அதே நேரம் மனது இல்லாமல் ஆன்மா இருக்கும், ஆனால் ஆன்மா இல்லாமல் மனது இருக்காது என்பது போன்ற கிளை விவாதங்களும் முளைக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் இறந்த பிறகு ஒரு மனிதனின் ஆன்மா எங்கே போகிறது என்கின்ற கேள்விக்கு விடை தேடும் முயற்சியாக நாம் பார்த்த சில தகவல்களை
நம்மிடமிருந்து மரண பயத்தை போக்குகிறது. ஜேம்ஸ் ஆல்க் என்ற உளவியல் வல்லுநர் இறப்புக்கு பிறகும் ஒரு வாழ்க்கை உள்ளது என்ற நம்பிக்கையை மனிதர்களிடம் தெம்பை ஏற்படுத்துவதாக பல ஆதாரங்களுடன் கூறினார். மரணத்தை நெருங்கி பார்த்த அனுபவங்கள் பல நூறு ஆண்டுகளாக உள்ளன. சாக்ரட்டிஸின் சீடர் புளூட்டோ எழுதிய குடியரசு என்ற நூல் இறப்புக்கு பிறகு மீண்டும் வரும் ஒரு வீரனை பற்றிய கதையாகும். பைபிள் மற்றும் இன்ன பிற மத நூல்களிலும் மரணத்திற்கு பிறகான நிறைய கதைகள் உலா வருகின்றன. ஆனால் பல நூற்றாண்டுகளாக நிலவும் இந்த நம்பிக்கைகளை விஞ்ஞானிகள் மிக எளிதாக புறம் தள்ளி விடுவதாக குற்றச்சாட்டு உள்ளது. இது பற்றி விஞ்ஞானிகள் சொல்வது என்னவென்றால், இறக்கும் தருவாயில் இருக்கும் மனிதனின் மூளையில் ஏற்படும் அதிர்வுகள்தான் இவை என்றும் இது ஒரு விரிந்த கனவு என்றும் கூறுகின்றனர். அதே நேரம் உடலை விட்டு உயிர் பிரிவது பரிபூரண விடுதலை உணர்வு என்ற வலியே இல்லாத சுகமான அனுபவம் என்று மரணத்தின் எல்லை வரை சென்று வந்த பலர் ஆதாரங்களுடன் பதிவு செய்துள்ளனர். இவர்கள் உடலை விட்டு உயிர் பிரியும் போது தனது உடலுக்கு மேல் சில அடி தூரம் உயரத்தில் அவர்களது ஆன்மா மிதந்து கொண்டிருந்ததாக கூறியுள்ளனர். உயிரற்ற உடலுக்கு மேலே பறந்தபடி சவமாய் கீழே கிடத்தப்பட்டிருக்கும் தனது உடலை சுற்றியும் உறவினர்களும் நண்பர்களும் என்ன பேசிக் கொண்டனர் என்பதை கேட்க முடிந்ததாக கூறுகின்றனர்.
இந்த அனுபவத்தை அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் என்கின்றனர். இதற்கு சிறந்த உதாரணமாக சியாட்டில் நகரில் நடந்த ஒரு நிகழ்வை கூறுகின்றனர். நியூயார்க்கை சேர்ந்த மரியா என்ற பெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதன் முறையாக சியாட் நகருக்கு செல்கிறார். அங்கு அந்த பெண்ணுக்கு இதய பாதிப்பு ஏற்பட்டு ஹார்பர் வியூ என்ற மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். அந்த பெண்ணுக்கு கிம்பர்லி கிளார்க் என்ற சமூக சேவகி உதவி செய்து வந்தார். மருத்துவர்களின் பெரும் முயற்சிக்கு பிறகு மரியாவின் செயலிழந்த இதயம் திடீரென உயிர் பெற்றது. அதன் பின்னர் மரியா சொன்ன விஷயம் பரபரப்பான செய்தியானது. டாக்டர்கள் தனது உடலை மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டிருந்த போது மருத்துவமனையின் நான்காவது மாடியிலிருந்து அதை பார்த்து கொண்டிருந்ததாக கூறினாள். ஆனால் மருத்துவர்கள் அவள் கூறியதை நம்பவில்லை. அவள் தனது உடல்நிலை குறித்த விவரங்கள் பிரிண்டரிலிருந்து வெளிவந்ததையும் மருத்துவமனையில் முக்கியமான இடங்கள் குறித்தும் அடையாளங்களுடன் அவள் விளக்கியதும் தான் மருத்துவர்கள் ஆச்சரியம் அடைந்தனர். ஏனென்றால் அந்த மருத்துவமனைக்கு மரியா வருவது அதுதான் முதல் முறை. அதுவும் மயக்க நிலையில்தான் அவள் ஐசியு வார்டுக்கு கொண்டு வரப்பட்டாள். அமெரிக்காவில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் ஓர் உளவியல் ஆய்வு நிறுவனம் தொடங்கப்பட்டு மரணத்துக்கு பின் என்ன நடக்கிறது என்பது குறித்து ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் இறப்புக்கு பின் வாழ்க்கை இருப்பதற்கான ஆதாரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை.
கிமு முன்னூற்றி எண்பத்தி நான்கு முதல் கிமு முன்னூற்று இருபத்தி இரண்டு வரை வாழ்ந்த அரிஸ்டாட்டில் ஆன்மா என்பதற்கு ஒரு வரையறையை கொடுக்கிறார். அதன் அடிப்படையில் இயற்கையாக ஒழுங்கமைக்கப்பட்ட உடலின் ஒரு இயல்பு நிலைதான் ஆன்மா என்று அவர் கூறுகிறார். அதாவது கண்களுக்கு பார்க்கும் திறன் இருப்பதுதான் அதனுடைய ஆன்மாவினுடைய நோக்கம் என்பதாக அவர் வரையறுக்கிறார். உடலினின்று வேறுபட்டது ஆன்மா என்பதை அவர் எதிர்க்கிறார். இந்த சூழ்நிலையில்தான் ஆன்மாவை பற்றியும் மனிதனுடைய உயிர் எங்கே போகிறது என்பது பற்றியும் மேலும் பல்வேறு விளக்கங்கள் நமக்கு கிடைக்கின்றன.
ஆன்மாவை பற்றி ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு விதமான விளக்கங்களை முன்வைக்கின்றன. மனிதனுக்கு மட்டும்தான் ஆன்மா இருக்குமா? விலங்குகள், பறவைகள் உள்ளிட்ட மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் ஆன்மா இருக்காதா என்பது போன்ற பல்வேறு கேள்விகளும் எதிர்த்தரப்பில் முன்வைக்கப்படுகின்றன. இந்த சூழ்நிலைதான் ஜைன மதத்தில் பாக்டீரியா முதல் மனிதன் வரை அனைத்து உயிர்களுக்கும் ஆன்மா இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் இரண்டு வகையாக அவர்கள் ஆன்மாவை பிரிக்கிறார்கள். ஒன்று முக்தி பெற்ற நிலை, இரண்டு முக்தி அற்ற நிலை. இப்படி பலவிதமான கருத்துகள் ஆன்மாவை சுற்றி சுழன்று கொண்டு இருக்கின்றன. இந்த சூழ்நிலைதான் ஆன்மா என்பது என்ன, மனிதனை விட்டு அது பிரிந்த பிறகு என்னவாகிறது என்பதற்கு நிகழ்காலத்தில் சொல்லப்படக்கூடிய மர்மமான சில பதிவுகளை தொடர்ந்து பார்க்க போகிறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சர் வில்லியம் பேரட் என்ற ஆராய்ச்சியாளர் மரணிக்கும் போது தோன்றும் காட்சிகள் குறித்து Death பெட் விஷன்ஸ் என்ற நூலில் எழுதினார். அதில் இறப்பவர்கள் உயிர் பிரிவதற்கு முன் வேறொரு உலகத்தை பார்க்கின்றனர் என்றும் இறந்தவர்களுடன் உரையாடி மகிழ்ந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இறக்கும் போது இனிய இசையை கேட்டதாகவும் தங்கள் உடலை விட்டு ஆவி பிரிவதை காண முடிந்ததாகவும் அவர்கள் கூறியதை பதிவு செய்திருக்கிறார். ஆனால் இந்த அனுபவம் வீட்டில் மரணமடையும் நபர்களுக்கு மட்டுமே ஏற்படுகிறது. வீட்டில் இறப்பவர்களை உற்றார் உறவினர் சுற்றி நிற்பார்கள். மருத்துவமனையில் உற்றார் உறவினர் இல்லாமல் உயிர் பிரிவதால் இந்த அனுபவம் நிகழ்வதில்லை என்கிறார். ரோமன் மூடி என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மரணத்தின் விளிம்பு வரை சென்று வந்தவர்கள் குறித்து லைஃப் ஆஃப்டர் லைஃப் என்ற ஒரு அற்புதமான கட்டுரை எழுதினார். அதில் மரணத்தின் விளிம்புக்கு சென்று திரும்பியவர்களிடம் நேர்காணல் செய்து பதிவு செய்திருக்கிறார். ஒருவர் இறக்கும் தருவாயில் இருக்கும்போது அவர் இறந்து விட்டதாக மருத்துவர் கூறுவதை கேட்க முடிந்ததாகவும், பிறகு ஓர் இசை கேட்டதாகவும், அதன் பின்னர் இருள் அடைந்த சுரங்கப்பாதையில் சென்றபோது அங்கு உயிரிழந்த தமது உறவினர்களை சந்தித்ததாகவும் கூறினார். அதன் பின்னர் ஒளி சக்தி தோன்றி அவரது வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை படம் பிடித்து காட்டுகிறது. அதன் மூலம் அவர் பூமியில் வாழ்ந்தபோது எப்படி வாழ்ந்தார் என்பதை எடை போட்டு பார்க்க முடிந்ததாக கூறினார். அந்த இருள் சூழ்ந்த பகுதியில் திடீரென தடை ஏற்படுகிறது என்றும், அது எங்கிருந்து வந்தோமோ அந்த இடத்திற்கே திரும்பிச் செல்ல வேண்டும் என உணர்த்துகிறது என்றும் சொல்லப்படுகிறது.
அந்த இருள் சூழ்ந்த இடத்தில் அவருக்கு மகிழ்ச்சி, அமைதி, அன்பு எல்லாமே கிடைக்கிறது. உடலுக்கு திரும்பி செல்ல வேண்டும் என்ற திடீர் உத்தரவால் அவரது உடல் மீண்டும் உயிர் பெறுவதாக கூறுகின்றனர். இந்த அனுபவத்தை அவர் பிறருடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார். ஆனால் யாரும் அவரை புரிந்து கொள்ளவில்லை. அதே நேரம் அந்த அனுபவம் அவரது வாழ்வில் பெரும் மாற்றத்தை நிகழ்த்தியதாக ரோமன் மூடி கூறுகிறார். இதை விஞ்ஞானிகள் நம்பவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கனெக்டிகட் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த கெனித் ரிங் என்பவர் மரணத்தின் விளிம்புக்கு சென்று வந்த நூற்றி இரண்டு பேரிடம் நேர்காணல் செய்து அதை பதிவு செய்தார். அவர்களில் ஐம்பது சதவீதத்தினரது அனுபவம் ஒரே மாதிரி இருந்தது. அதாவது உயிர் பிரிவது, இருட்டான சுரங்க பாதையில் உயிர் பயணிப்பது, அங்கே அமைதியான சுழல் நிலவுவது, பின்னர் வெளிச்சத்தை காண்பது, அதையடுத்து ஒளியை அடைவது ஆகிய ஐந்து அனுபவங்களும் ஒரே மாதிரி இருந்தன. மரணத்திற்கு முன் ஏற்படும் இந்த அனுபவங்கள் சாவின் விளிம்பில் இருப்பவர்களிடம் மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தொடர்ந்து மருத்துவ சிகிச்சையில் இருக்கும் நோயாளிகளிடத்திலும் மிகவும் களைப்பாக இருப்பவர்களிடத்திலும் கடினமான உழைப்பவர்களிடத்திலும் கூட இந்த அனுபவங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். இந்த அனுபவம் பெற்றவர்களின் வாழ்க்கையில் அதிசயத்தக்க பெரும் மாற்றம் ஏற்படுகிறது. மரணத்தின் விளிம்பு வரை சென்று திரும்பியவர்கள் போட்டி, பொறாமை, பேராசை போன்ற மோசமான குணங்களிலிருந்து விடுபட்டு மற்றவர்களின் நலனில் அக்கறையும் ஆர்வமும் காட்டுகின்றனர். இதுதான் இதில் வரவேற்கத்தக்க விஷயம் என்கின்றனர். அதே நேரம் இந்த திடீர் மனமாற்றத்திற்கு என்ன காரணம் என்பதை ஆய்வாளர்களால் இதுவரை கண்டறிய முடியவில்லை என்பது ஆச்சரியமாக உள்ளது.
பொதுவாக மனிதனின் ஆன்மா அவனது உடலை விட்டு சென்ற பிறகு வேறு ஒரு உடலோடு மீண்டும் பூமிக்கு வரும் அல்லது வேறு ஒரு உயிர் வடிவத்தில் வரும் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இந்த நம்பிக்கை ஆதி காலத்திலிருந்தே பரவலாக இருந்திருக்கிறது. அதனுடைய ஒரு சாட்சியாகத்தான் எகிப்தின் பிரமிடு போன்ற வடிவங்கள் நமக்கு கிடைக்கின்றன. இறந்தவர்கள் மீண்டும் உயிரோடு வருவார்கள் என்கின்ற நம்பிக்கையில் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களை எல்லாம் அந்த எகிப்தின் பிரமிடுகளுக்குள் வைத்திருக்கிறார்கள். அதுபோலத்தான் முதுமக்கள் தாழி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பானை வடிவங்களிலும் நமது தமிழகம் உள்ளிட்ட பரவலான இடங்களில் முதுமக்களை புதைத்த பிறகு அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள், நீர், உணவு போன்றவற்றையும் வைத்திருக்கிறார்கள். இதுவும் அடுத்து அவர்கள் மீண்டும் வருவார்கள், உயிரோடு வருவார்கள் என்கின்ற நம்பிக்கைக்கு ஒரு சான்றாக பேசப்படுகிறது. இதே போலத்தான் இறந்தவர்கள் மீண்டும் மறுபிறவி எடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையும் பேசப்படுகிறது.
மர்மம்.
மறுபிறவி என்பது இருக்கிறதா இல்லையா என்பது அறிவியல் ரீதியாகவும் விளக்க முனையக்கூடிய ஆய்வாகவே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலைதான் இது மதம் சார்ந்த நம்பிக்கைகளாகவும் நீடித்துக் கொண்டிருக்கின்றன. இந்து மதம், புத்த மதம் போன்ற மதங்கள் மறுபிறவியை நம்புகின்றன. இந்து மதத்தில் யசூர் வேதம் மறுபிறவி பற்றிய விளக்கங்களை கொடுக்கிறது. ஒருவர் ஒரு பிறவியில் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் மறுபிறவியில் அவர்களுக்கான வடிவமும் வாய்ப்புகளும் கிடைக்கும் என்பதாக பல விளக்கங்கள் பல மதங்களில் சொல்லப்படுகின்றன. அதாவது பிறப்பு, இறப்பு, மறுபிறப்பு என்று ஒரு சுழற்சியின் அடிப்படையிலேயே ஆன்மா சுழன்று கொண்டிருக்கும் என்பதாக சொல்கிறார்கள். இது போன்ற நம்பிக்கைகள் சைபீரியா, மேற்கு ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பல நாடுகளில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களிடையேயும் இன்று வரை நீடித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இது ஒரு விவாதத்திற்கும் ஆய்வுக்கும் உட்பட்ட ஒரு வாதமாகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மறுபிறவி பற்றி நமக்கு கிடைத்த தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம்.
உலகில் தீராத மர்மங்களில் மறுபிறவியும் ஒன்று. இந்தியாவில் பல நூற்றாண்டுகளாக இது குறித்த விவாதம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சரியாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன் மத்திய பிரதேசத்தில் இருக்கும் போபால் அரசு கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஸ்வர்ணலதா திவாரி என்பவர் தனது முந்தைய பிறப்பு குறித்தும் அதற்கு முந்தைய பிறப்பு குறித்தும் கூறி அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தார். இவரது முதல் ஜனனம் மத்திய பிரதேச மாநிலம் கட்டானி என்ற ஊரில் நடந்ததாகவும், அதையடுத்து அசாம் மாநிலம் திகம்கார் மாவட்டம் ஷாப்பூர் கிராமத்தில் பிறந்ததாக ஸ்வர்ணலதா கூறுகிறார்.
மத்திய பிரதேசத்தில் பெற்றோருடன் வாழ்ந்து வந்த ஸ்வர்ணலதா ஐந்து வயதில் அசாமிய பாடல்களை பாடியிருக்கிறார். இதை பற்றி ஸ்வர்ணலதாவின் பெற்றோர் விசாரித்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு அஸ்ஸாமில் கம்லேஷ் என்ற பெயரில் தான் பிறந்ததாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சாலை விபத்தில் உயிர் இழந்ததாகவும் கூறினார். இது மட்டுமல்ல, அதற்கு முன்பாக பியாபதாக் என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதய நோயில் பாதிக்கப்பட்டு உயிர் இழந்ததாக கூறினாராம். ஸ்வர்ணலதா சொன்ன இந்த இரண்டு நிகழ்வுகளும் பத்திரிகைகளில் வெளிவந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின. இதை அடுத்து ஸ்வர்ணலதா கூறுவது உண்மைதானா என்பதை மறுபிறவி குறித்து ஆய்வு செய்து வரும் யூனிவர்சிட்டி ஆஃப் வர்ஜீனியா பல்கலைக்கழக பேராசிரியர் ஸ்டீவன்சன் ஸ்வர்ணலதா கூறியதை ஆராய்ந்து பார்த்து அனைத்தும் உண்மைதான் என்று அறிவித்தார். இதேபோல் இந்தியாவில் பிறந்த அமெரிக்க விண்வெளி வீரர் கல்பனா சாவ்லா இந்தியாவில் மீண்டும் பிறந்திருக்கிறார் என்ற தகவல் சில ஆண்டுகளுக்கு முன் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. அமெரிக்காவின் நாசாவில் கல்பனா சாவ்லா பணியாற்றினார். இந்திய வம்சாவளியில் வந்த கல்பனா சாவ்லாக்கு விண்வெளியில் பயணிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அமெரிக்காவின் கொலம்பியா விண்கப்பல் ஆய்வு நடத்திவிட்டு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பூமிக்கு திரும்பிக் கொண்டிருந்தது. அப்போது திடீரென விபத்து ஏற்பட்டு அந்த விண்கலம் வெடித்து சிதறியது. அதில் பயணித்த கல்பனா சாவ்லா மரணத்தை தழுவினார். இந்த நிலையில்தான் உத்தரப்பிரதேச மாநிலம் பாடா என்ற கிராமத்தில் உபாசனா என்ற ஏழு வயது சிறுமி நான் தான் மறுபிறவில் கல்பனா சாவ்லா என்று கூறி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார். கல்பனா சாவ்லா விபத்தில் இறந்த சில மாதங்கள் கழித்து ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் உபாசனா பிறந்தாள். சாதாரண குழந்தைகளைப் போலவே வளர்ந்த உபாசனா நான்கு வயதாகும் போது தனது முற்பிறவிகள் பற்றி கூற ஆரம்பித்து விட்டாளாம். கொலம்பியா விண்கலம் பற்றியும் கல்பனா சாவ்லாவாகிய தன்னுடன் அதில் பயணம் செய்த சக விஞ்ஞானிகள் குறித்தும் அவள் கூற ஊர் மக்கள் ஆச்சரியமடைந்தனர். உபாசனா உண்மையிலேயே கல்பனா சாவ்லாவின் மறுபிறவிதானா? விஞ்ஞானிகள் தான் முறையாக ஆய்வு செய்து உண்மைகளை கண்டுபிடிக்க வேண்டும்.
இப்படி பல தகவல்கள் ஒரு மனிதனுடைய ஆன்மா பற்றியும் மறுபிறவி பற்றியும் நமக்கு கிடைக்கின்றன. இவையெல்லாம் ஆய்வு ரீதியாக நிரூபிக்க முடியவில்லை என்றாலும் நம்பிக்கைகளின் அடிப்படையில் தொடர்ந்து பல்லாயிரம் ஆண்டுகளாகவே நீடித்துக் கொண்டிருக்கின்றன. மேலும் மற்றொரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.
மர்மம்.